எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. மகளிர் உதவித்தொகை வந்து எல்லோரும் அப்ளை பண்ணி வாங்கியிருப்பீங்க. ஒரு சிலவை வாங்காதவங்க இருப்பீங்க பார்த்தீங்களா? அவங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஈஸியான சிம்பிள் ஸ்டெப் தான். இப்போது நீங்கள் எல்லோரும் கூகுள் குரோம்குள்ளே வந்துக்கிடுங்க. கூகுள் குரோம்குள்ளே வந்ததுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை அப்ளை ஆன்லைன் இருக்குது பார்த்தீங்களா? நான் அதை சர்ச் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அதே அப்படியே கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு வரும். இதை கிளிக் பண்ணிக்கிடுங்க. இதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிய அப்படின்ட்டு இருக்கும். உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறியங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ இதில் வந்து அதிகாரி உள்நுழைவு, பொதுமக்கள் உள்நுழைவுன்னு இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அது அதிகாரி உள்நுழைவில் தான் இருக்கும். நீங்கள் வந்து உள்ள பொதுமக்கள் உள்நுழைவு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிடுங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் எண் கேட்கும். ஆதார் எண் கேட்டதுக்கப்புறம் அந்த ஓடிபி அனுப்பவும்னு இருக்கும் பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆதாரில் என்னென்ன ஓடிபி, என்ன ஃபோன் நம்பரை இணைச்சிருக்கீங்களோ அது ஓடிபி வந்து அதில் உங்கள் அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். அதை கொடுத்தீங்கன்னா இதை கீழே சரிபார்க்க அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்குதா, எதனால் ரிஜெக்ட் ஆகிருக்கு, நம்ம புதுசாக அப்ளை பண்ணால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அது உள்ளே போயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் மக்களே. இப்போ இது எனக்கு வந்து இதை எப்படி பண்ணும் என்னங்கிறது முழு டீட்டெயில் தெரியல. ஆனால் இதுதான் ப்ரொசீஜர் மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.